வணக்கம் நண்பர்களே குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ குரு மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்ம ஸ்ரீ ஓம் குருவே நமக்கு ஓம் செய்வோம் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒன்று பெயர்ச்சி பயிற்சி மேசராசிக்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போது டு இரண்டாயிரத்தி இருபது வரைக்கும் ஒன்றரை வருடம் நடக்க போகுது அந்த பயிற்சியின் பலன்கள் எப்படி இருக்கும் இது எல்லாமே பொது பலன்கள் சரிங்களா பொதுவான விஷயங்கள் உங்களுக்கு ஆசை ஏதாவது நான் வந்து இந்த சந்திரனை ராசியை அடிப்படையாக வைத்து நான் சொல்ல போகிறேன் லக்கணத்தை அடிப்படையாக வைத்து சொல்ல போகிறதில்ல ஏன் ராசியை அடிப்படையாக வச்சு சொல்கிறேன்னா உங்கள் மனம் எதையில் இருக்கும் எதை நாட்டமாக கொண்டிருக்கும் உங்கள் மனம் அந்த ராகுக்கிய பயிற்சினால உங்கள் மனதில் என்ன மாதிரி மாற்றத்தை கொண்டு வருகிறது மன மாற்றமே செயல் மாற்றம்னு உங்கள் கைகடி சொல்லியிருக்கேன் ஒரு மனதை ஒரு விஷயத்தில் நீங்கள் மாற்றிட்டிங்கன்னா இயல்பாக செயல் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம் நல்லதோ கெட்டதோ அந்த செயல் மாற்ற பலன்களை நான் இப்போ சொல்ல போகிறேன் மார்ச் ஏழாம் தேதி காலை ஐந்து மணிக்கு வந்து ராகிக்கியத்திற்கு ராகு கேது ராகு வந்து கடகத்தில் இருக்கும் ராகு மிருணத்திற்கும் மகரத்தில் இருக்கும் கேது தனுஷிற்கும் செல்கிறது அதாவது மேசராசிக்காரர்கள் அன்றைய நிலைகள் எப்படின்னா மேசராசியின் ச உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் ராசியிலே அமர்ந்திருக்கிறார் சரிங்களா மூன்றாம் இடத்தில் ராகு ஒன்பதாம் இடத்தில் கேது முதல்ல மூன்றாம் மூன்றாம் பவனா என்ன ஒன்பதாம் பவனா என்ன அதை புரிந்து கொள்ளுங்கள் அவர் ராகு ராகுன்னு என்னங்க ராகு எந்த இடத்துக்குலாம் சொல்கிறாரோ அதன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அதிகமாக தூண்டி விடுவார் அந்த பாவத்தை அதிகமாக இயங்க வைப்பார் சரிங்களா அதாவது ஒரு விஷயத்தில் அதிகமான ஒரு மோகம் ஒரு அதிகமான தாக்கத்தை அந்த பாவத்தில் ஏற்படுத்தாமல் விடமாட்டாருங்க செயல் தேதியான தாக்கங்கள் அந்த பாவத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும் ராகு மேடம் இதுவே கேது செல்லுமிடத்தில் நீங்கள் எந்த வா எந்த இடத்துலலாம் நீங்கள் அலட்சியமாக இருந்தீங்களோ நீங்கள் எந்த அந்த கேது ஒன்பதாம் வரலங்கன்னா இவ்வளோ நாளாக நீங்கள் அலட்சியமாக இருந்துட்டீங்க அந்த விஷயத்தில் அந்த அலட்சியத்துக்கான கடமையை நீங்கள் இனிமேல் செய்யணும் வாங்க அப்படின்னு சொல்கிறது தான் கேடு கேதுங்கிறது தடையில்லை அந்த பாதத்தில் இருந்து ஒரு விலகல் ஒரு விலகும் தன்மையை கொண்டு வந்து விட்டுருவார் அந்த பாதத்தில் உறவுமுறை முறை சரியாமல் சரியில்லாமல் அளவுக்கு பிரிஞ்சு இருக்கிற மாதிரி நிலமையை கொண்டு வந்துடுவார் இதில் கோச்சாரர் எப்படி என்ன பண்ணுன்னா அந்த பாதத்தில் சில உறவு முறை சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ அந்த காரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ நல்லதுமே நடக்க வாய்ப்பு இருக்கிறது அதை சம்பந்தப்பட்டதாக இப்போ பார்க்க போகிறோம் மூன்றாம் இடத்தில் கே மூன்றாம் இடத்தில் ராகு மூன்றாம் பாவம்னால் என்ன மூன்றாம் பாவங்கிறது எழுத்துன்னு சொல்லுவோம் எழுத்து சம்பந்தப்பட்டது ஃபோன் மூலம் தொடர்பு கொள்வது நெருங்கிய நண்பர்கள் அப்புறம் வந்து ஒரு வீட்டு செலவு அப்புறம் இடம் மாற்றம் வீடு கட்டுறது கூட இடமாற்றம் வீடு கட்டுறது கூட ஒரு மூன்றாம் பாவத்துக்கு உள்ளார்தான் வரும் அப்புறம் வண்டி வாகனத்துக்கு செலவு புதுசாக வண்டி வாங்குவீங்க அதெல்லாமே அது செலவு பட்டு செலவு பழுதாகிடுவோம் சரிங்களா அப்புறம் வீட்டில் அடிக்கடி ரிப்பேர் ஆகுறது இந்த மாதிரி பிரச்சனைகள் மூன்றாம் பாவத்தை சொல்லும் யாரும் ஒரு விஷயத்தை நீங்கள் புதுசாக கற்றுக்கணும் கற்றுக்கணும் ஒரு ஹாபி யாரெல்லாம் எல்லாமே மூணாம் பவம் அதாவது மேசராஜிகாரர்கள் இந்த காலத்தில் புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுப்பேன் ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை செய்ய போகிறேன் முயற்சி எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பீங்க ஆனால் ஆனால் அந்த மூணு இப்போ என்ன பிரச்சனை என்னன்னா ராகு உட்காரன்ற அந்த அதிபதி புதன் இருக்கார் இல்லையா அவர் வந்து நீசம் ஆகி பன்னிரெண்டில் மறைஞ்சிட்டார் எனக்கு என்ன காரணம்னா நீங்கள் ஒரு செலவு பண்ணி முக்கியமான இதெல்லாம் செய்ய ஒரு முயற்சியெலாம் ஆரம்பிப்பீங்க ஆனால் சக்ஸஸ்ஃபுல்லாகவே இருக்கார் அரண் முழுசாக ஒரு விஷயத்தை நீங்கள் ஆரம்பிக்கலாம் கூட அதை முழுசாக முடிக்க மாட்டீங்க இல்லைன்னா ரெண்டு விஷயத்தால் பயன் இல்லாமல் தான் போகும் ஆனால் ஆரம்பிக்கிறதுக்கான காரணங்கள் நிறையவே அதற்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது அப்புறம் மூணாம் இடம் சகோதரி சகோதரஸ்தானம்னு சொல்லுவோம் சரிங்களா அந்த சகோதரிங்கிற நான் சொல்கிற கூடிய வந்து வந்துட்டு நீசமாக இருக்குது சகோதரியாக நட்பு சகோதர ரீதியாக நட்பு ரீதியாக பிரச்சனைகளை வர வாய்ப்பு இருக்குது நீங்கள் அமைதியாக இருக்கிறது நல்லது அக்ரிமெண்ட்டுன்னு சொல்லுவோம் மூன்றாம் இடம் அக்ரிமெண்ட்டு கான்ட்ராக்ட்டு ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கிறது கருத் நன்றி நெருங்கிய நண்பர்களை குடிக்கிறது அப்புறம் கருத்து வேறுபாடு வர ஏன்னா இது ஏன் எல்லாமே நெகட்டிவாக சொல்லிட்டு இருக்கேன்னா ஆனால் ராகு போன ஸ்தான அதிபர் வந்து புதன் வந்து பன்னிரெண்டில் நீசமாயிட்டார் அதனால் இந்த காரம் அதாவது முக்கியமாக புதனுக்குரிய காரகமே சகோதரி அக்ரிமெண்ட்டு நிலம் சம்பளப்பட்டு இதுவாகவே அது பிரச்சனையை தரக்கான வாய்ப்பறிவு முக்கியமாக வந்து அது கா மூன்றாம் எழுத்தாளர்கள் சொல்லும் கவிஞர்களை சொல்லும் அப்புறம் மீடியா கரையை மீடியா த மீடியாவில் இருக்கிறவங்கள சொல்லும் ஆங்கர் சொல்லும் பத்திரிகையாளர் சொல்லும் ஆசிரியரை சொல்லும் இவங்களுக்கெல்லாம் பிரச்சனை மிகுந்த காலகட்டமாக இருக்க போகுது எது வரைக்கும் நான் சொல்கிறேன் கடைசி வரைக்கும் இந்த ஒன்றரை வருஷம் பிரச்சனை பிரச்சனையாக தான் இருக்குமா கண்டிப்பாக இல்லை நான் சொல்கிறேன் பின்னாடி இவங்களாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் மூன்றாம் இடம் முதல் வந்து மூணாம் இடத்துக்கும் ஆறாம் இடத்துக்கும் அரிபதியாக வரதுனால அது வந்து நோய் ஸ்தானம் சத்துருஸ்தானத்துக்கும் அறிப்பறையாக வரதுனால கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இயல்பாகவே உங்களுக்கு வரும் ஒன்றும் கடன் வாங்குவீங்க கடன் வாங்கினா அடைக்க முடியாத சூழல் ஏற்படும் முக்கியமாக ஹெல்த் ப்ராஜென் ஹெல்த்து சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் பார்த்துக்குங்க கண்டிப்பாக ஒரு செலவு வச்சுட்டு தான் வரும் ஹெல்த் மருத்துவ ஹாஸ்பிட்டலில் ஒன்றாலும் அட்மிட் ஆகிற நிலமே கூட வரலாம் முக்கியமாக கழுத்து சம்பந்த பிரச்சனை தோல் சமட்ட பிரச்சனை நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாம் பார்த்துக்குங்க அதாவது மூணாம் இடம் மிருண்டம் கிடறால கான்ட்ராக்ட் சம்பந்தப்பட்டது அக்ரிமெண்ட் சம்பந்தப்பட்ட ரகசியங்கள் வந்து வெளிவரும் அது புதன் வந்து நீசமாக இருக்கிறதுனால பல நேரங்களில் நீங்கள் ஆர்கியூமெண்ட்டு ஒரு வாக்குவாதம் கொள்கிற செய்கிற நிலைமைகள்லாம் கொண்டு போக வைக்கும் நிலம் சம்பந்த பிரச்சனைகள் சகோதர ரீதியாக நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஆகிய நிலம் சம்பந்தப்பட்ட கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட்லாம் உங்களுக்கு இந்த நேரத்தில் மட்டும் ராகு என்ன பண்ணிடுவார்னா அதை வெளிக்காமிச்சு விட்டு போயிடுவார் வெளியாகமிச்சு விட்டு உங்களுக்கு நார்மலாகவே கோவம் வரும் செவ்வாய் லக்கிணத்திலேயே இருப்பதுனால எழுத்து நீங்கள் வந்து சும்மா இருக்க மாட்டீங்க எதிர்த்து போராட ஆரம்பிச்சிருவீங்க அதை எதிர்க்கும் எதிர்க்கும் துணிவு உங்களுக்கு உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதில் உறுதி தான் ஆனால் வந்து பிரச்சனையை ஒரு வந்து பஞ்சாயுதம் பண்ணுற மாதிரி ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்துடும் மாணவர்கள் மொ மொபைல் ஃபோன் அதிகமாக உபயோகப்படுத்தாமல் இருக்கிறது நல்லது ஏன்னா வேறு வழிக்கு போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது எழுத்தாளர் ஆசிரியர் கவிஞர் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் செய்கிறவங்க அவங்களுக்கு வந்து சாதகம் இல்லாத காலம் அது எப்போங்க இது இவ்வளோ நாளாக இவ்வளோ உங்களுக்கு நெகட்டிவ்லாம் இல்லைங்க மூன்றாம் இடத்தை பற்றி நெகட்டிவ் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இந்த நெகட்டிவ்லாம் ஏன் முக்கியமான காரணம்னா குரு வந்து எட்டாம் இடத்துல மறைஞ்சு உங்கள் இந்த மிருன் ராகு இருக்கும் ஸ்தானத்தையும் பார்க்கல உங்கள் ராசியும் பார்க்கல அதே செப்டம்பர் ஆண்டுறதுக்கப்புறம் இந்த ராசியையும் பார்க்கிறாரு அப்புறம் மிருனத்தையும் பார்க்கிறாரு இவ்வளோ நாளாக சொன்னேன் அந்த நெகட்டிவ் எல்லாமே பாசிட்டிவாக மாடும் எந்த பிரச்சனையும் இருக்காது அது வரைக்கும் கடினம் தான் அதுக்கப்புறம் எப்படி இருப்பாங்க பஞ்சுமதியில் போட்டு உருட்டி மாதிரி இருக்கும் வழி இருக்காது அதெல்லாம் அதெல்லாம் மேசராசிக்காரங்களுக்கு அதெல்லாம் ஒரு பிரச்சனையாகவே இருக்காது நாளும் கடந்து போய் ஒரு சமாளிக்கும் திறன் இயல்பாகவே உங்களுக்கு கடைசி வரைக்கும் என்ற ஒன்றரை வருடங்கள் இரண்டே தீரும் ஏன்னா ஆசிய அதிபதி செவ்வாய் லக்கணத்திலே இருக்காது மேசராசியோட ஸ்பீடுனால் என்னென்னு இனிமேல் ஊரே பார்க்க போகுது யாரை பாருங்கள் இதுவே ஒன்பதாம் பாவங்கிறது மட்டும் கேது என்ன சொல்கிறாங்கன்னா இன்றைக்கி ஒன்பதாம் பாவத்தில் இனிமேல் அலட்சியமாக இருந்துருந்தீங்கன்னா அது உங்களுக்கு பிரச்சனை ஒன்பதாம் இடங்கிறது என்ன ஒரு வெளிநாட்டு பயணம் வெளியூருக்கு பயணம் சொல்லுறது அப்புறம் ஆன்மீகம் பயணம் அப்புறம் தண்டை சனம் தந்தைக்கு செய்யாத ஆரம்ப செய்ய செய்யாமட்டிங்கன்னா செய்ய வேண்டிய கடமைகள் செய்யணும் இனிமேல் செய்ய ஆரம்பிப்பீங்க தந்தை வழி சொத்து ஒன்பதாம் இடம் அப்புறம் நீங்கள் செய்யணும் குலதெய்வ குலதெய்வ வழிபாடு அதெல்லாம் செய்யாமல் தானாகவே உங்களுக்கு செய்ய வைக்க வேண்டிய கேது அப்புறம் நீங்கள் தான தர்மம் அதெல்லாம் ஒம்பராங்கடம் தான் அது தானாகவே நீங்களும் செய்ய மாட்டிங்கண்ணா செய்ய வைக்கும் இயல்பாகவே இவ்வளவு மேசராசிக்காரங்களுக்கு தொழில் பத்தாம் இடத்தில் கேது தொழிலில் கே தொழிற்சாலத்தில் இருந்திருந்து அவ்வளோ விரக்தியும் வெறுப்பையும் கொடுத்துட்டு இருந்துச்சு இனிமேல் ஒன்பதாம் இடத்துக்கு போனீங்கன்னு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போய் இவ்வளோ இந்த அந்த தொழில் பிடிப்பில்லாது ஒரு தொழிலை விட்டு ஒரு இடம் மாறணும்னு நினச்சிங்கன்னா தானாகவே உங்களை இந்த கேது கொண்டு உங்களை தூக்கிட்டு போய் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு இடத்த கொண்டு வர வைக்கும் ஆனால் நான் சொன்ன அந்த மூன்றாம் இடம் வேலை செய்யாமல் பத்திரமா பார்த்துக்கிறது அதை உங்கள் கையில் மட்டுந்தான் இருக்குது இந்த ஒன்பதாம் இடத்துல சனி கேது இருக்கிறதுனால ஆன்மீகம் சார்ந்த எண்ணங்கள் கோவிலுக்கு தர்ம தர்ம தான தர்மம் செய்கிறது அதெல்லாமே நீங்கள் அதிகமாக செய்கிறது நல்லது உங்கள் ராசிக்கு அது ஒரு நல்ல இந்த ராவிக்கு அதை பேச்சுக்கு உண்மையாக பரிகாரம் சொல்கிறதுனா அதை தான் நான் சொல்லுவேன் தானதரமாக கோவிலுக்கு மட்டும் செய்யறதுல யாருமே இல்லாத ஒரு அதை கொடுங்க அதுவும் கூட ஒரு நல்லது தான் தண்டை வழி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு நிறையா உண்டு அதை நீங்கள் பார்த்துக்குங்க அதுவே இந்த ஒன்பதாம் இடத்துல குரு வந்து சேர்ந்த உடனே தண்டை மூலமாக அனுகூலங்களும் சொத்தும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது உங்கள் ஜனநாயக ஜாதகத்தில் அந்த சொத்து வரணும்னு ஒரு அமைப்புன்னுச்சுன்னா அது இந்த காலகட்டமாக இருக்கும் சரிங்களா அதை பார்த்துக்கோங்க சரிங்க நான் சொல் பார்த்தீங்கன்னா யார் யாருக்கெல்லாம் எட்டாம் அதிபரி டசை எட்டாம் ஆறு எட்டு பன்னிரெண்டு அதிபதி டசை நடக்கிறோம் அவங்களுக்கு நான் சொன்ன நெகட்டிவ்ங்கிறது கொஞ்சம் அதிகமாகவும் பாசிட்டிவ்ங்கிறது கம்மியாகவும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம் ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க ராக இருப்போம் ஒன்று நடக்க மாட்டேங்குது ஆனால் பொது பலன்கிறது நிச்சயமாக நடக்கும் அப்புறம் மனைவிங்கிறத வந்து நீங்கள் அன்பு அதிகமாக காமிக்க அன்பு அதிகமாக விட ஒரு நல்ல சுமூகமான உறவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது மனைவி வழியில் சில அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்க பெரும் காலம் இது அதனால் மனைவி கூட சண்டை போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒன்றுமே இல்லையே அப்படின்னா லாட்டரி அடிச்சுட்டோம் அவங்கள தொழிலில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு இந்த இந்த ராகு கீத கொடுத்து விட்டு தான் செல்லும் பண ரீதியாகவும் சரி ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க கொடுக்கவிருக்கிறது இதில் மொத்தத்தில் இந்த ராகு கீதை பயிற்சி எப்படின்னா நீங்கள் நீங்களாக போய் சண்டைக்கு விலைக்கு வாங்காமல் பண்ணிங்கன்னா ரொம்பவே டாப்பாக இருக்கும் சண்டையை வாங்க சண்டே விலைக்கு வாங்கிங்கன்னா ஒரு பஞ்சாயத்து அடித்தடி போய் முடிச்சுட்டு தான் வருவீங்க சரிங்களா நன்றி ஓம் ஓம் வணக்கம் நண்பர்களே குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ குரு மகேஸ்வரா குரு சாஷாட் பரபிரம்ம ஸ்ரீ ஓம் குருவே நமக ஓம் செய்வோம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒன்று ராகுக்கியது பயிற்சி மேசராசிக்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போது